ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். தாமோதர மாதம் எனப்படும் மார்கழியின் மதி நிறைந்த நன்னாளான இன்று இனிய சிறுகாலை பொழுதிலே உங்களோடு கூடி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்கிற தலைப்பில் திருப்பாவை என்னும் கோதா சூக்தத்தை சூகரமாக அனுபவிக்க திருப்பாவை ஜீயரான எந்தை ராமானுஜமுனி பேரருளையே துணையாக கொண்டு கூடியிருந்து குளிர்வோமாக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் பகுதி 4. 21 மற்றும் 22 ஆகிய பாடல்கள் நப்பின்னை பிராட்டி உட்பட அனைத்து இடைப்பெண்களும் எம்பெருமானை துயிலுணர்த்துவதாக அமைந்துள்ளன. எம்பெருமானது திருவடிகளைத் தவிர வேறு வழியில்லை என்ற மேலான கொள்கையை காட்டுகின்றன. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் பகுதி 4. 22ஆம் பாட்டு. அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அழகிய இடமுடைய பெரிய நில உலகத்தை ஆண்ட அரசர்கள் நம்மை விட மேற்பட்டவர்கள் இல்லை என்று நினைத்திருந்த கர்வம் அழிந்தவர்களாய் உன்னுடைய சிங்காசனத்தின் கீழே திரளாக வந்து சபையில் இருப்பதற்கு வருவது போல தங்கள் வருத்தமெல்லாம் தீர வந்து சேர்ந்துள்ளோம். சிறிது மலர்ந்த தாமரை பூ போல் அன்பினால் சிவந்த திருக்கண்கள் சிறிது சிறிதாக அடியார்களாகிய எங்களை கருணையோடே பார்க்க வேண்டாமா? சந்திரனும் சூரியனும் ஒரே சமயத்தில் உதித்தது போன்ற அழகிய இரண்டு கண்களாலும் எங்களுடைய துன்பங்கள் நீங்கும்படி எங்கள் மேல் திருவருளை பொழிவாயாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे हेमन्तऋतौ धनुर्मासे सप्तम्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासर युक्तायाम् उत्तरप्रोष्ठपदा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.